இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிகள் பல கோடி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மிளகு குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மண் தக்காளியை பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான திங்ஸ் பார்க்கலாம். மொதல் புளி தண்ணி, சின்ன வெங்காயம் இடித்து எடுத்துக்கலாம். பெ வெள்ளை பூண்டு இடித்து எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி, வெல்லம், மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கடுகு. இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா வீட்டிலே அரைச்ச சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அடுத்து மஞ்சள் கொஞ்சம் எனக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம எண்ணெயில் பொரிச்ச மண் தக்காளியை ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம கடுகை எண்ணெயில் போட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து மிளகா, அதுக்கப்புறம் சின்ன பூண்டு, இடித்த சின்ன பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன மிளகாய் போட்டுக்கலாம், சி சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி மெயின் பாயிண்ட் நம்ம பார்த்துடலாம். மெயின் பாயிண்ட் வந்து இதுதான், வீட்டிலே அரைச்ச மிளகு. நல்லா கிண்டிக்கலாம். நாங்கள் பெரிய வெங்காயம் போடல, ஆனால் பெரு வெங்காயம் முக்கியம் தான். நாங்கள் பெரு வெங்காயம் எல்லாமே சாப்பிட்டுக்கிறோம். நீங்கள் பெரு வெங்காயம் போட்டுக்கோங்க, அது டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். இப்போ பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கிண்டிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. அடுத்து தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி கூட நம்ம நம்ம அரைச்சி அடுத்து வந்து நம்ம புளி சேர்த்துக்கலாம்.
புளி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு இப்போ அடுத்து வந்து சேர்க்க போகிறது என்னென்னா வெல்லம் சேர்க்க போகிறோம். அடுத்து மிளகு பொடி, சாரி மிளகு பொடின்ட்டு அது வெந்தய பொடி. அடுத்து வந்து சேர்க்க போகிறது மண் தக்காளி. மண் தக்காளி சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். அடுத்து எள்ளெண்ணெய் ஊற்றலாம், கொஞ்சமாக போதும். கொஞ்சம் கிண்டிக்கலாம், அவ்வளோதான். இதுக்கு மேலே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிகள் பல கோடி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.